சூரியன் வந்து பலவீனமாக இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, இப்போ பொதுவாக அது ஒவ்வொரு லக்னத்திற்கும் அதனுடைய பலன்கள் வேறு வேறையாக இருக்கும். இப்போ ஒரு குடும்பத் தலைவர் வந்து இருக்கார் அப்படின்னா இந்த குடும்பத் தலைவரை தான் நம்ம சூரியன்னு எடுத்துக்கிறோம். அவர் அந்த குடும்பத் தலைவர்னு ஒரே ஒரு கேரக்டர் மட்டும் அவருக்கு கிடைக்கிறது இல்லை. அவருடைய பொறுப்புகள் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறும். எப்படி மாறும்? இப்போது ஒரு குடும்பத் தலைவர் சூரியனாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஜாதகர் இருக்கார் அப்படின்னா அவருடைய அப்பாவுக்கு அவர் பிள்ளையாக கடமையை செய்ய வேண்டும், தன்னுடைய மனைவிக்கு கணவனாக அவர் சேவை செய்ய வேண்டும், தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு சகோதரனாக அவருடைய கடமைகள் அப்படிங்கிறத ஆற்ற வேண்டும், தன்னுடைய குழந்தைகளுக்கு அப்பாங்கிறவராக தன்னுடைய கடமைகளை ஆறு ஆற்ற வேண்டும், தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தாத்தாவாக தன்னுடைய கடமைகளை ஆற்ற வேண்டும். அப்படி ஒரு கேரக்டருக்கு எல்லா உறவுகளும் வந்துடும். அப்போது நம்ம வந்து ஒரு லக்னத்துக்கு இதை வச்சு பலன்கள் சொல்கிறது அவ்வளோ பொதுவானதாக இருக்காது. பன்னெண்டு லக்னத்துக்கும் அது பன்னெண்டு விதமான பலன்களை நம்ம பார்க்கணும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் கெட்டாலும், லக்னம் என்று சொல்லக்கூடிய விதி கெட்டாலும், ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மதி கெட்டாலும், இந்த கதின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒருவர் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்துட்டாலே வாழ்க்கையில் எல்லாமே நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதை ஏன் அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம AkshayaLagnaPathadhi படிக்கும்போது ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னென்னா, ஒரு இடத்துல நமக்கு ஒரு தலைமை பண்பு, ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொறுப்பை நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறமை அந்த சூரிய பகவானுக்கு உண்டு. அப்போ எந்த ஒரு செயல்லையுமே முன்னாடி நின்று அதை அந்த ஒரு ஒரு அணி அப்படின்னா அதை அந்த ஒரு இப்போ ஃபேக்ட்ரின்னு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபே ஃபேக்ட்ரியில் வேலை செய்யக்கூடிய லேபராக இருக்காங்கன்னா அங்கே லீடர்ஷிப்பாக இவங்க இருந்து எல்லாரையும் அன அரவணைச்சு செல்லக்கூடிய பொசிஷனில் இருப்பாங்க.